ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 82. சிந்துராஜன். அபிமன்யுவின் வதத்துக்கு காரணமாயிருந்த சைந்தவராஜனை அடுத்த நாள் சூர்யாஸ்தமனத்திற்குள் கொல்லப்போகிறேன் என்று அர்ஜுனன் பிரதிஜை செய்தது சாரணர்களால் துரியோதனனுடைய கூட்டத்திற்கு தெரிந்தது. விருத்தக்ஷத்ரன் என்பவன் பிரசித்தி பெற்ற சிந்துராஜன். பெரும் தவம் செய்து ஜெயத்ரதனை புத்திரனாக அடைந்தான். குழந்தை பிறந்த பொழுது அசரீரி, இந்த ராஜகுமாரன் புகழ்பெற்று விளங்குவான். உலகத்தில் எக்காலத்திலும் சூரர்களால் கொண்டாடப்பட்ட க்ஷத்திரிய சிரேஷ்டன் ஒருவனால் இவன் தலை வெட்டுண்டு தேகவியோகியம் அடைந்து மேலுலகம் சேருவான் என்று சொல்லிற்று. பிறந்த உயிர்களெல்லாம் இறக்க வேண்டும் என்று தெரிந்திருந்த போதிலும் அறிவாளிகளுக்கும் தவம் செய்து ஞானம் பெற்றவர்களுக்கும் கூட மரணமானது துக்கத்தை விளைவிக்கிறது. விருத்தக்ஷத்ரன் புதல்வனுடைய மரணத்தை பற்றி அசரீரி சொன்னதைக் கேட்டு மிகவும் துயரப்பட்டான். இந்த வாக்கு உண்மையாயின் என் மகன் தலையை எவன் பூமியில் தள்ளுவானோ அவன் தலையும் அந்த சமயம் சுக்குநூறாக வெடித்து சாக வேண்டும் என்று சாபமிட்டான். ஜெயத்ரதனுக்கு வயது வந்ததும் அவனை அரசனாக அமைத்து விட்டு விருத்தக்ஷத்திரன் நாட்டை விட்டு விலகி தவத்தில் தன் வாழ்நாளை கழித்து வந்தான். குருக்ஷேத்திரம் என்று பின்னால் புகழ்பெற்ற சமந்த பஞ்சகம் என்கிற மைதானத்திற்கு அருகில் ஒரு ஆசிரமத்தில் இருந்து வந்தான். அர்ஜுனனுடைய பிரதிஜையை பற்றி கேட்டதும் தன் முடிவு அசரீரி வாக்கின்படி வந்துவிட்டதோ என்று ஜெயத்ரதன் சந்தேகப்பட்டு துரியோதனனிடம் சென்று, எனக்கு இனி இந்த யுத்தம் வேண்டாம், நான் என்னுடைய நாட்டுக்குப் போகிறேன் என்றான். சைந்தவனே, நீ அஞ்ச வேண்டாம். இத்தனை க்ஷத்திரிய வீரர்களும் நின்று உன்னை காப்பாற்றுவார்கள். கர்ணன், சித்திரசேனன், விவிம்சதி, பூரிஸ்ரவஸ், சல்லியன், விருக்ஷசேனன், புருமித்ரன், ஜெயன், போஜன், காம்போஜன், கதட்சிணன், சத்யவிரதன், விகர்ணன், துர்முகன், துஷ்சாதனன், சுபாகு, காளிங்கன், அவந்தி ராஜாக்கள், துரோணர், துரோணபுத்திரர், சகுனி, என்று இவ்வளவு பேர்களும் நானும் இருக்க நீ போவது சரியாகாது. என்னுடைய முழு சேனையும் உன் காப்புக்காக கட்டளையிடப்படும். நீ இந்த சமயம் விலகி போக வேண்டாம் என்று துரியோதனன் வற்புறுத்த ஜெயத்ரதனும் ஒப்புக்கொண்டான். துரோணரிடம் சென்று ஜெயத்ரதன், குருவே, எனக்கும் அர்ஜுனனுக்கும் நீர் ஆச்சாரியராக இருந்தீர். எங்களுக்கு சிக்ஷையில் என்ன தாரதமியம் கண்டீர்கள் என்று கேட்டான். அப்பா, உனக்கும் அர்ஜுனனுக்கும் நான் பேதமின்றி ஆச்சாரிய கடமைகளைச் செய்தேன். சிக்ஷை ஒன்றே ஆயினும் அபியாசத்தினாலும் கஷ்டமான தவத்தினாலும் உன்னை காட்டிலும் அர்ஜுனன் மேலானவன். ஆயினும் பயப்பட வேண்டாம். அர்ஜுனனால் தாண்ட முடியாத வியூகத்தை வகுத்து அதற்கு பின்புறமாக உன்னை வைப்போம். உன் மூதாதைகளின் தர்மத்தை அனுசரித்து யுத்தம் செய். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு வரிசை கிரமப்படி யமனால் தொடரப்பட வேண்டியவர்களாகவே இருக்கிறோம். தபஸ்விகள் அடையும் லோகத்தை சத்திரியன் சுலபமாகவே யுத்தத்தில் அடைந்து விடுவான். அவ்வளவே என்றோ, பயத்தை விடு என்றார். விடிந்ததும் ஆயுதம் தரித்தவர்களில் சிறந்தவரான துரோணர் சேனையை அணிவகுத்தார். ஜெயத்ரதனும் அவனுக்கு காப்பாக பூரிஸ்ரவசும் கர்ணனும் அஸ்வத்தாமனும் சல்யன் விருட்சசேனன் கிருபர் இவர்களும் எல்லாவித படைகளுடனும் 12 மைல் தூரத்தில் பின்னால் விலகி நின்றார்கள். அதற்கும் பாண்டவ சேனைக்கும் இடையில் துரோணர் பெரும் சேனையை சகட வியூகத்தில் அமைத்தார். சகட வியூகத்திற்கு அப்பால் பத்ம வடிவத்தில் உள் வியூகம் ஒன்று ஏற்படுத்தினார். அந்த பத்ம வியூகத்திற்கும் அப்பால் ஊசிமுக வியூகம் வகுத்தார். அந்த ஊசிமுக வியூகத்தின் காப்பில் ஜெயத்ரதன் நின்றான். சகட வியூகத்தின் முகத்தில் துரோணர் நின்றார். வெண்ணிற கவசமும் வஸ்திரமும் தலைக்காப்பும் தரித்து நின்ற துரோணர் மிகவும் பிரகாசித்தார். சிகப்பு நிற குதிரைகள் பூட்டிய அவருடைய ரதத்தின் துவஜத்தில் யாக வேதிகையும் மான் தோலும் விளங்கின. அது காற்றில் ஆடியதைக் கண்ட கௌரவர்கள் உற்சாகமடைந்தார்கள். வியூகத்தின் பலத்தை பார்த்து துரியோதனன் தைரியமடைந்தான். 1000 தேர்களும் 100 யானைகளும் 3000 குதிரைகளும் 10,000 காலாட்படைகளும் விற்கள் பிடித்து நின்ற வீரர்கள் 1500 பேரும் கூடிய படையுடன் திருதராஷ்டிரபுத்திரன் துர்மர்ஷ்ணன் என்பவன் கௌரவ சேனைக்கு முன் நின்று கொண்டு சங்கம் ஊதி அறை கூவினான். யுத்தத்தில் ஜெயிக்க முடியாதவனும் கோபம் கொண்டவனுமான தனஞ்சயன் எங்கே? அவன் எங்கள் மேல் போர் புரிந்து கல் மேல் போடப்பட்ட மண்குடம் போல் உடைப்படுவதை உலகம் இப்போது காணப்போகிறது என்றான். 1.5 அம்பு பாய்ச்சல் தூரத்தில் அர்ஜுனன் தன் தேரை நிறுத்தி சங்கை ஊதி பிரதித்வனி செய்தான். உடனே கௌரவ சேனையிலும் சங்கங்கள் ஊதப்பட்டன. கேசவா, துர்மர்ஷனன் இருக்குமிடத்தை நோக்கி தேரை நடத்து. அங்கிருக்கும் யானை படையை பிளந்து நுழைவோம் என்றான். துர்மர்ஷனுடைய படை அர்ஜுனனால் சிதறடிக்கப்பட்டது. பெரும் காற்றினால் அலைக்கப்பட்ட மேகங்களைப் போல் படையங்கங்கள் அங்குமிங்கும் பறந்தன. அதைக் கண்ட துஷ்சாதனன் மிக்க கோபம் கொண்டு பெரிய யானைப்படையுடன் வந்து அர்ஜுனனை சூழ்ந்து கொண்டான். துஷ்சாதனன் கெட்ட பாபியானாலும் மிகுந்த பராக்கிரமசாலி. கடுமையாக யுத்தம் நடத்தினான். அர்ஜுனனால் வீழ்த்தப்பட்ட யுத்த வீரர்களால் போர்க்களமானது கோரமான காட்சியாயிற்று. துச்சாதனனுடைய சேனை தைரியமிழந்து துன்பம் அடைந்து புறம் காட்டிற்று. துச்சாதனனும் பின்வாங்கி துரோணர் நின்ற இடத்திற்கு சென்றான். சவ்யசாசியினுடைய தேரும் விரைவாக துரோணருக்கு அருகில் சென்றது. நரசிரேஷ்டரே, புத்திரனை இழந்த துக்கத்தால் பீடிக்கப்பட்டு சிந்துராஜனை நோக்கி வந்திருக்கிறேன். என் பிரதிஜை நிறைவேற நீங்கள் அனுகிரகம் செய்வீராக என்றான். ஆச்சாரியர் புன்னகை செய்து, அர்ஜுனனே, என்னை ஜெயிக்காமல் நீ ஜெயத்ரதனை அடைய முடியாது என்றார். யுத்தம் ஆரம்பித்தது. வில்லை வளைத்து அர்ஜுனன் மேல் துரோணர் அம்பு கூட்டங்களை இறைத்தார். பார்த்தனும் அம்புகளால் துரோணரை அடித்தான். அவற்றை துரோணர் தன் அம்புகளால் அனாயாசமாக தடுத்துவிட்டு கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் நெருப்பைப் போல் எரியும் பாணங்களால் பீடித்தார். பாண்டவன் துரோணருடைய வில்லை அறுப்பதற்கு நிச்சயித்தான். அதற்காக அம்பை எடுத்து கொண்டிருக்கும் பொழுதே துரோணர் அர்ஜுனனுடைய வில்லின் நாணை அறுத்து விட்டார். பிறகு சிரித்து கொண்டே அவன் பேரிலும் குதிரைகள் பேரிலும் தேரின் நாலா பக்கங்களிலும் அம்புகளை பொழிந்தார். அர்ஜுனன் கோபம் கொண்டு ஆச்சாரியரை அடக்க வேண்டுமென்று பல பாணங்களை ஒன்றாகத் தொடுத்து பிரயோகித்தான். துரோணர் ஒரு வினாடியில் சிஷ்யனை மிஞ்சுகிறவராகி அம்புமழையை பொழிந்து அர்ஜுனனையும் அவன் தேரையும் இருட்டில் மறைத்தார். கர்ணன் துரோணருடைய பராக்கிரமத்தைக் கண்டு, பார்த்தனே, கால விளம்பம் கூடாது, துரோணரை விட்டு விட்டு செல்வோம், இந்த பிராமணருக்கு சிரமம் என்பதே இல்லை என்றான்.
அதன் பேரில் கண்ணன் அர்ஜுனனுடைய தேரை துரோணருக்கு இடது பக்கமாக ஓட்டி சேனையை நோக்கி சென்றார்கள். எங்கே போகிறாய்? யுத்தத்தில் சத்ருவை ஜெயிக்காமல் நீ செல்பவன் அல்லவே, நில் நில் என்றார் துரோணர். அவ்வாறு சொன்னதற்கு அர்ஜுனன், தேவரீர் எனக்கு ஆச்சாரியர், சத்ரு அல்ல. நான் உமக்கு சிஷ்யன், உம்முடைய மகனைப் போன்றவன். உம்மை யுத்தத்தில் தோல்வி அடைவிக்கக்கூடியவன் உலகத்தில் இல்லை என்று சொல்லிவிட்டு விரைவாக துரோணரை விட்டு விலகி கௌரவ சேனையை நோக்கி சென்றான். அர்ஜுனன் போஜ சைன்யத்தில் நுழைந்து கிருதவர்மனையும் சுதக்ஷிணனையும் ஒரே சமயத்தில் தாக்கி அவர்களை தோல்வியடைச் செய்து அதன் பேரில் தடுக்க வந்த ஸ்ருதாயுதனை எதிர்த்தான். பலமான போர் நடந்தது. ஸ்ருதாயுதன் குதிரைகளை இழந்தான். அதன் மேல் அவன் தன் கதாயுதத்தை எடுத்து வீசி கண்ணனை அடித்தான். போர் செய்யாதவன் மேலில் அவன் வீசிய கதாயுதம் அவனையே வந்து திருப்பி தாக்கி அவனை கொன்றது. அதற்கு காரணம் அவன் தாய் பெற்ற வரம். ஸ்ருதாயுதனுடைய தாயாரான பர்ணாசை என்பவள் வருணனை பார்த்து, என் குமாரன் உலகத்தில் சத்துருக்களால் கொல்லப்படாதவனாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அவள் பால் அன்பு கொண்ட வருணன், உன் புத்திரனுக்கு நான் ஒரு திவ்யமான ஆயுதத்தை தருவேன். அந்த ஆயுதத்தை கொண்டு அவன் போர் செய்தால் அவனை யாராலும் யுத்தத்தில் ஜெயிக்க முடியாது. ஆனால் யுத்தம் செய்யாதவன் மேல் அந்த ஆயுதத்தை பிரயோகிக்கக்கூடாது. அப்படி செய்தால் அது பிரயோகித்தவனையே திரும்பி வந்து கொல்லும் என்று சொல்லி திவ்ய கதாயுதத்தை தந்தான். யுத்த வேகத்தில் இந்த வாக்கியத்தை மறந்த சுதாயுதன் கதாயுதத்தை கண்ணன் மேல் எறிந்தான். ஜனார்தனன் அதனை தன் மார்பில் ஏற்றுக்கொண்டான். மந்திர தவறு ஏற்பட்டால் மந்திரவாதியின் வசத்திலிருந்த பிசாசு அவனையே கொல்வது போல அந்த கதாயுதம் திரும்பிச் சென்று வீரனான சுதாயுதனை கொன்றது. காற்றால் தள்ளப்பட்ட பெரிய மரத்தைப் போல் பூமியில் விழுந்தான். அதன் பிறகு காம்போஜராஜனான சுதக்ஷிணன் அர்ஜுனனை கடுமையாக எதிர்த்தான். அவனும் தேரிழந்து கவசமுடைந்து மார்பில் அடிபட்டு உற்சவம் முடிந்த பின் கீழே தள்ளப்பட்ட இந்திர துவஜத்தைப் போல் கைகளை விரித்து கொண்டு கீழே விழுந்தான். மிக்க வன்மை பொருந்திய வீரர்களான சுதாயுதனும் காம்போஜனும் கொல்லப்பட்டதை கண்டு கௌரவசேனை குழப்பமடைந்தது. இதை கண்ட ஸ்ருதாயு அச்ருதாயு என்ற இரு சகோதரர்களும் பார்த்தனை இருபுறமும் தாக்கினார்கள்.
இந்த கடும் போரில் அர்ஜுனன் அதிகமாக அடிபட்டு கொடிமரத்தில் சாய்ந்தான். கண்ணனால் தேற்றப்பட்டு மறுபடியும் யுத்தம் துவக்கி அந்த இரண்டு சகோதரர்களையும் வீழ்த்தினான். அவர்களுடைய இரண்டு குமாரர்களும் யுத்தத்தை விடாமல் தொடர்ந்தார்கள். அவர்களும் அர்ஜுனனால் யமாலயம் அனுப்பப்பட்டார்கள். இவ்வாறு இன்னும் அநேக வீரர்களை மாய்த்துவிட்டு காண்டீபம் ஏந்திய அர்ஜுனன் சத்ருசேனையின் வழியே செய்து கொண்டு சத்ருசேனையில் வழியைச் செய்து கொண்டு ஜெயத்ரதன் இருந்த இடத்துக்கு வேகமாகச் சென்றான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.